பக்கரா ஆரம்பிச்சாரு, இப்ப முடிப்பாரு இவரு. இவர் எப்ப தொழுகை முடிக்கிறது, நம்ம எப்ப போறது? தொழுகையில் நுழைஞ்சிட்டாரு, இமாமை பின்பற்றி சொல்லி சேர்ந்துட்டாரு. அல்ஹம்து ஓதுற வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. இவர் அலிஃப்லாம் மீம் ஸாலிகல் கிதாப்னாரா, உடனே பார்த்தாரு, இவருக்கு பின்னாடி நம்ம நின்றோம்னா நமக்கு செட்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ இருந்தா தனியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் தனியா தொழுது ஓடி போயிட்டார். இவர் பாட்டு பக்கரா ஓதிட்டு இருக்கிறாரு. இவர் ஒரு ரகா தொழுகிறதுக்குள்ள அவர் எல்லாத்தையும் தொழுது முடிச்சுட்டு இருந்தாரு. அவர் பாட்டுக்கு பாஸ் ஆகி போயிட்டாரு, இவருன்னு போயிட்டாரு. அப்ப முஆத் என்ன செய்யறாங்க, இந்த மாதிரி சப்புல நின்று விட்டு இடையில ஒரு முனாஃபிக்கவன் அவருக்கு அவர் கோவிக்கிறார். முஆத் இப்னு ஜபல் இந்த செய்தி தெரிஞ்ச உடனே இந்த முனாஃபிக்கை பத்தி நான் ரசூலுல்லாஹ்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்தாரு, தொழுகையில சேர்ந்தாரு, பாதியில கட் பண்ணிட்டு ஓடி போயிட்டாரு அவரு. அவர் முனாஃபிக்கு மாதிரி நான் நினைக்கிறேன், நம்மளால தெரியல, அவன் தொழுகையில கட் பண்ணிட்டு யாராவது போவாங்களா அப்படின்னு சொல்லி இவர் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவர் கூட்டு வாப்பான்னு சொல்றாங்க. கூட்டு வந்து கேட்கறாங்க, என்னப்பா மேட்டர்னு கேட்கறாங்க. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க வந்து இரவு டியூட்டி செய்யற ஆளுங்க, நைட்ல வந்து வயல்களுக்கு தண்ணி பாய்ச்சுவோம், பேரிச்ச மரங்களுக்கு இந்த கமலைன்னு சொல்லுவாங்கல்ல, கமலை மூலமாக தண்ணீரை இறைத்து தண்ணீர் பாய்ச்சுவோம். பாய்ச்சிட்டு போய் காலையில போய் தூங்கணும். சுபுகு தொழுது போய் நான் தூக்க கலக்கத்துல வருவோம். இவர் போய் 1.5 மணி நேரம் சுபு தொழுதாருன்னா நாங்க எப்படி தூங்குறது? சாப்பிட்டு 2.5 தொழுது போய் தூங்கலான்னு வந்தா இவர் பாட்டுக்கு நீட் நீட் நீட்டுறாரு. நாங்க நைட் ஷிஃப்ட் பாக்குற ஆளுங்க, எங்களுக்கு எப்படி அதை தொழுகை ஈடுபாடா செய்ய முடியும்? அதனால பார்த்து ஒரு பெரிய சூறா வந்தாரு, நான் பாட்டுக்கு போயிட்டேன்ட்டாங்க. அந்த சஹாபி சொல்லிட்டாரு, அவர் கண்டிக்கல, அவர் மேல கோவப்படல, ஏன் இப்படி செஞ்சேன்னு சொல்லல. யாரை கண்டிக்கிறாங்க? இவரை கண்டிக்கிறாங்க. யார? முஆத் தொழுச்சால கண்டிக்கிறாங்க. யா முஆத் பத்தானு அந்த நீ குழப்பம் பண்றியா? சலாசன் 3 தடவை கேட்கிறாங்க, நீ குழப்பம் பண்றியான்னு கேட்கிறேன். தொழுவிக்கிறதா என்ன உனக்கு பக்கரா தெரிஞ்ச பக்கரா ஓதிக்கிறதா? பின்னாடி மக்கள் பலவீனர்கள் இருப்பாங்க, நோயாளிகள் இருப்பாங்க, சிறுவர்கள் இருப்பாங்க, தேவையுடையவர்கள் இருப்பாங்க, அதெல்லாம் அனுசரிச்சு சின்ன தொழுவிக்க மாட்டியா? இக்ர வஷம்சு உல்ஹாஹா, வஷம்சு உல்ஹாஹா சூறாவை ஓது, சபிஹிஸ்ம ரப்பிக்கல் ஆல அதை ஓது, உன் அஹ்வியா அது போன்ற சூறாவை ஓதுவியா? நீ பாட்டுக்கு பெரிய சூறா ஓதுனா பின்னாடி எப்படி மக்கள் நிற்பாங்க, இதெல்லாம் அனுசரிக்க வேணாமா? நம்ம பின்பற்றி சொல்ற மக்கள் எப்படி இருக்காங்கன்னு யோசிக்க வேணாமான்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. இப்ப என்ன விளங்குது? தொழுகைக்குள்ள இருந்த ஒரு ஆள் கூட நுழைஞ்சிட்டோமே, என்ன ஒரு இப்படி ஒன்றி போயிட்டோமேன்னு பார்க்கல. அவருக்கும் அவருக்கு பெருசா தெரியுது, இவர் நீட்டுறதை பார்க்கற எல்லாத்தையும் கவனிக்கிறார். பெரிய சூறா பக்கரா ஓதி முடிக்க எப்படி அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகும், இது நமக்கு சரிப்பட்டு வராது, இவ்வளவு கணக்கு பண்றாருல, இவ்வளவு திங்க் பண்ணி அவர் பாட்டு தனியா பிரிஞ்சுட்டு போயிடுறாருல. அப்ப என்ன ஈடுபாடு, என்ன மனம் ஒன்றி போறது இருக்கிறது? அவரை கண்டிக்கல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இவர்களை கண்டிக்கிறாங்க. இது எங்க இருக்குன்னு கேட்டா புகாரியில 6106வது Hadhees ல பாக்குறோம். அவ்வளவு வேண்டிய நம்ம தொழுது கொண்டிருக்கிறோம். தொழுதுட்டு இருக்கும்போது நம்ம சுத்ரா ஒண்ணு வச்சுட்டோம், முன்னாடி வைக்கணும். இமாமு சுத்ரா, இமாமுக்கு சுத்ரா இருந்தா மத்தவங்க வைக்க வேண்டியதில்லை. தனிச்சு தொழுகிறோமா முன்னாடி ஒரு பொருளை போட்டுக்கணும். நம்ம எந்த இடத்துல சைதா செய்ய போறோமோ அந்த இடத்துக்கு முன்னாடி அதுக்குள்ள சைதா செய்யணும். ஒரு துணியவோ ஒரு பொருளையோ ஒரு செல்போன் எல்லாம் கையில வச்சு திரியுறீங்க, அதையாவது போட்டுக்கணும் முன்னாடி. விளங்குதா? கிளப்பிட்டு போயிடுவாங்க, அதையும் பாத்துக்கணும். கிளப்பிட்டு போக மாட்டான்றதை போட்டுக்கலாம், இல்லைன்னா வேற ஒரு பொருளை போட்டுக்கிறேன். அப்ப அந்த மாதிரி போட்டுக்கொண்டு தொழ வேண்டும். அப்படி நீங்கள் போட்டுக்கொண்டு தொழும் போது அந்த போட்ட பொருளுக்கும் உங்களுக்கு நடுவுல ஒருத்தன் போக போறான். இந்த இடத்துல நான் சுத்ரா போட்டுக்கிட்டேன், நான் இங்க நின்று தொழுவுறேன், இதுக்குள்ள ஒருத்தன் வந்தான்னு சொன்னா நீ என்ன செய்யணும்? கொல்லி காத்திலுஹு, அவனை தடுக்கணும், அடிக்கணும், வந்து ஒரே அடி. ஏன்னா இதுக்குள்ள நுழையிற யார் தொழுவும் போது சண்டை பண்ணி சொல்றாங்க. நம்ம செய்யற தொழுகையில் இருக்கும்போது நமக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, எவன் வர்றான் எவன் அதெல்லாம் கவனிக்க சொல்றாங்க. நம்ம ஒன்றி போனா நமக்கு தெரியுமா எவன் போறது? நம்ம ஒன்றி போய் தொழுதோம்னு சொன்னா எவன் குறுக்க போனா நமக்கு என்ன தெரியும்? அவன் பாட்டுக்கு போவான், அவன் பாட்டுக்கு போறான். நம்ம ஒன்றி போயிட்டோமே, தண்ணியில மறந்துட்டோமே. அப்படி ஒரு தொழுகை மார்க்கத்தில் இருக்குமே ஆனால் சண்டை போடுன்னு எப்படி வரும்? சண்டை போடுன்னு வராது. பெரிய சம்பவம் எப்படி வருதுன்னு கேட்டா, அபூ சயீத் அல் குத்ரி அவர்கள் ஒரு ஜும்மா நாள்ல என்ன செய்யறாங்கன்னா, ஜும்மா தொழுகைக்கு பிறகு முந்தியா இருக்கும், முன் சுன்னத்தா இருக்கும், இல்லாட்டி பின்னாடி தொழுகிற தொழுகையா இருக்கும். ஜும்மா தொழுகையில ஜும்மா நாள்ல என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு சுத்ராவை வைத்துக் கொண்டு தொழுகிறார். அவர் கரெக்டா சுத்ரா போட்டு விட்டு தொழுது கொண்டு இருக்கிறார். அப்ப ஒரு இளைஞர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவரை வந்து கடக்க குறுக்க போறதுக்கு முயல்கிறார். முடிஞ்ச உடனே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அப்படின்னு பாக்குறாரு, எங்கேயும் போக முடியல. அப்ப அந்த அபூ சயீத் தொழுதுகிட்டு இருக்கிறாரு. உடனே நடுவுல நுழைஞ்சு ஒரு போறாரு. போனவன் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இப்ப தஃபாஹு அபூ சயீத் தடுக்கிறாரு. தடுத்தவன் என்ன செய்யறாரு அப்படிங்கிறாரு, அவர் நின்றுறாரு. இந்த தடுக்கிற நம்ம போற பாதி வந்து இருக்கிற மர வர்றாரு, விலங்கு அவர் சட்டம் தெரியல. மறுபடி வர்றாரு, கடுமையா தடுக்கிறாங்க ரெண்டாவது தடவை. அதுக்கப்புறம் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, ரெண்டாவது அடி பலமா விழுந்துருச்சு. முதல் தடவை லேசா தள்ளி விட்டுருக்காரு. அந்த ஆளு வந்து விளங்காம என்ன செய்யறாரு, மறுபடியும் வந்திருக்காரு, பலமா வச்சு விட்டாரு அடி. எந்த அளவுக்கு வச்சுட்டாருன்னு கேட்டா, அவருக்கு ஏதோ ஒரு வேதனை ஏற்படுற அளவுக்கு அடிச்சு விட்டார். பயங்கரமா என்ன செஞ்சிட்டாரு, அடியை விட்டார் தொழுதுட்டு இருக்கும்போது. அப்ப இது முடிஞ்சோன்னு என்ன ஆச்சுன்னு கேட்டா, உடனே மர்வான் தான் இப்ப ஆட்சி பொறுப்புல இருக்கிறார். மர்வான் அந்த ஜும்மாவுக்கு முந்திலாம் குழப்பம் பண்ணுவார், அந்த ஆள் தான் ஆட்சியில் இருக்கார் மதீனாவுல. அந்த மர்வான்ட்டு போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாரு. உடனே மர்வான் என்ன பண்றாரு, அதை கூட்டிட்டு அபு சயீதுன்ட்டாரு. கூட்டு வந்து என்னப்பா மேட்ரு, என்ன என்ன நடந்த செய்தி என்ன அப்படின்ன உடனே அபு சயீத் சொல்றாங்க, இதா சல்லா அஹதுக்கும் இலா ஷையின் யஸ்துருஹு மினன்னாஸ், மக்களை மறைக்கிற விதமாக ஒரு சுத்துராவை வைத்துக் கொண்டு உங்களை யாராவது தொழக்கூடிய நேரத்தில் அராத அஹதுன் எஜ்தாச பைன யதைஹி, அதுக்குள்ள யாராவது கடந்து செல்ல முயற்சிப்பார்களே ஆனால் ஃபுல் எது பௌஹு, அவரை தடுக்கட்டும். ஃபைன் அபா, மறுத்தாரேயானால் ஃபுல் யுகாத்திலுஹு, சண்டை இழட்டும் அவனோட. ஒருக்கா தடுத்துட வேண்டியது, மறுபடியும் வந்தாலும் அடிச்சிட வேண்டியது. முதல் தடவை வரும்போது தடுக்க வேண்டியது, ரெண்டாவது வந்து என்ன செஞ்சிருந்து அடிதான், அடியை போட்டுருங்க அப்படிங்கிறாங்க. ஃபைன்னமாக சைத்தான், ரெண்டாவது தடவை வந்து சைத்தான். முதல் தடவை தவறுதலா வந்துடலாம், போட்டு நமக்கு தெரியாம கூட வரலாம், போட்டிருப்பார் சுத்தரா போட்டு நமக்கு தெரியாது, தொழுகிறா சும்மா நிக்கிறார் நினைச்சிட்டு வந்துருவோம். அவர் கையை நீட்டோம் என்ன செய்யணும், தொழுகிறான்னு பின்வாங்கிடணும். மறுபடியும் உள்ள கொண்டு சைத்தானத்தான இருக்கணுப்ப அடியில விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால அதை செஞ்சேன் அப்படின்னு அபு சயீத் சொன்னாங்கிறத புகாரில் 509வது Hadhees ல பார்க்கிறோம். என்ன விளங்குது? தொழுதுகிட்டு இருக்கும்போது குறுக்க ஒருத்தன் போனா கூட அதை பார்க்கணும், தடுக்கணும், அடிக்கணும்னு வழங்குது. அப்ப என்ன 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 தொழுகை வழங்கிட்டோமா? இப்ப இவங்க சொல்ற மாதிரி இல்லை, இந்த சூஃபியை இந்த பேர்ல சொல்றாங்களே, அப்படி ஒரு ஸ்டேஜ் மார்க்கத்தில் கிடையாது. அவங்களும் உங்களை மாதிரி தான் இருப்பாங்க, நீங்களும் அவங்கள மாதிரி தான் இருப்பீங்க. சும்மா நம்மளை ஏமாத்துறாங்க, அதை வழங்கிக்கணும்.
அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் தொழுவதற்காக வர்றேன், வரும்போது என்ன நினைச்சிட்டு வருவேன், நம்ம கொஞ்சம் கொஞ்சம் நீளமா தொழுவோமே, ருக்கு செய்தாவெல்லாம் நல்லா நீட்டி நிதானித்து கொஞ்சம் அதிக நேரம் தொழலாமேண்டு வந்து நின்று நான் தக்பீர் கட்டுவேன். கட்டின உடனே பெண்களும் தொழுகைக்கு வருவாங்கல்ல, பிள்ளைகள்லாம் தூக்கிட்டு வந்துடுவாங்க கை குழந்தைகளை. அப்ப அந்த கை குழந்தை அங்க போட்டு பெண்களும் தொழுகையில பங்கெடுப்பாங்க. குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். கை குழந்தையை கொண்டு வந்திருப்பாங்க, அவன் தாயும் தொழுகையில பங்கெடுத்திருப்பாங்க. அந்த தாயை நினைச்சு என்ன செய்யும், அந்த குழந்தை அழ ஆரம்பிச்சிடும். அழ ஆரம்பிச்ச உடனே அந்த குழந்தை அழுதால் தாயுடைய மனம் பாதிக்கப்படுமா இல்லையா, அவங்களுடைய ஈடுபாடு குறையுமா இல்லையா? அதை கவனத்துல கொண்டு நான் சரசரன்னு சீக்கிரம் முடிச்சிருவேன், நான் பெருசா நீட்டி தொழுவலான்னு வருவேன். ஒரு குழந்தையுடைய அழுக சத்தம் கேட்ட உடனே அதனுடைய தாய் படக்கூடிய மனவேதனையை கருத்துல கொண்டு தொழுகையை சுருக்கமாக முடித்து விடுவேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க என்ற செய்தியை புகாரியில 707வது Hadhees, 868வது Hadhees ல பார்க்கலாம். அப்ப இதுல என்ன விளங்குதுன்னு கேட்டா, இந்த குழந்தை அழுகுறது ஏன் ரசூலுல்லாஹ் கேட்டுச்சு? தன்னிலை மறந்து தொழுதால் ஒரு குழந்தை அழுதா என்ன, இடி விழுந்தா என்ன, இடி விழுந்தாலும் தெரியாது, அது வந்தாலும் தெரியாது, இது வந்தாலும் தெரியாது, அருவாள் எடுத்து வெட்ட வந்தாலும் தெரியாதுன்னா ஒரு குழந்தை அழுகுற சத்தம் ஏன் உங்களுக்கு கேட்டுச்சு? கேட்டது ஒண்ணு, கேட்டதும் நிக்கல, கேட்டதுக்கு ஏற்றவாறு தொழுகையில் இருந்துட்டு முடிவெடுக்கிறாங்க, எடுத்த முடிவு மாத்துறாங்க. முடிவெடுக்கிறதுல எங்க நடக்குது? தொழுகைக்கு உள்ளே இருந்து கொண்டு இந்த குழந்தை அழுதால் உடனே தாய் கவலைப்படும், தாய் கவலைப்பட அந்த தொழுகை பாதிக்கும், அதனால நம்ம சீக்கிரம் முடிச்சிருவோம். இவ்வளவு எதுக்கும் நடக்குது? இவ்வளவு விஷயங்களும் ஒரு செகண்ட்ல அந்த மூளை வந்து முடிவு பண்ணிடுது. தொழுகைக்குள்ள இருந்து தானே அந்த முடிவு எடுக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செஞ்சிருக்காங்க என்பதை பார்க்கிறோம். சில சந்தர்ப்பங்கள்ல நம்ம தொழுகிறோம், 4 ரக்காத்துக்கு மேல 2 ரக்காத்து தொழுது விடுவோம், அல்லது 4க்கு மேல 5 தொழுகிறோம். ரெண்டுமே ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. 4க்கு மேல 5 தொழுது இருக்கிறாங்க, 2க்கு மேல 2, 4க்கு மேல 2 தொழுதுறாங்க, கூட்டியும் தொழுது இருக்கிறாங்க, குறைச்சியும் தொழுது இருக்கிறாங்க. அப்படி எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஒரு நாள் வந்து தொழுகையில இருந்தவொடனே கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே குறைச்சி தொழுது விட்டீங்களே, ஏதாவது மாத்தியா சென்னையில இருந்து? நம்மள்ட்ட அப்படி கேட்க முடியாதுல்ல. அஜரத்து 2 ரக்காத்து தொழுதா லோகத்தை தொழுதாருன்னு வைங்களேன், இன்னையில இருந்து 2 ரக்காத்தா போச்சுன்னு கேட்க முடியுமா? அது போகாது. ஆனா அல்லாஹ்வுடைய ரசூல் வாழக்கூடிய காலத்துல மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நேற்று வரைக்கும் 2 நாளா இருக்கலாம், இன்னைக்கு 2ஆம் 6 நாள் மாறி இருக்கலாம், வகி வந்திருக்கலாம் அப்படின்னு நினைத்து கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை குறைவா தொழுதீங்களே, இது மாறி போச்சா அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல இப்ப ஒண்ணும் மாறவெல்லாம் இல்லையே, அப்படியே குறைச்சி ஏன் தொழுதீங்க நீங்க, அப்படியா தொழுதேன் அப்படின்னு சொல்லிட்டு, நானும் மனுஷன்தான், நீங்கள் மறப்பது போல் நானும் மறப்பேன், அன்சாகமா தன்சவுன, நீங்க எப்படி மறப்பீங்களோ அது மாதிரி நானும் மறப்பேன், அப்படி மறந்து விட்டேன் என்று சொன்னால் ஃபதக்கிரூனி, எனக்கு ஞாபகப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு 2 சைதாசோ செய்தார்கள் என்ற சம்பவம் புகாரியில 401வது Hadhees இல் வருகிறது. 4 ரக்காத்துக்கு பதில் 5 ரக்காத் தொழுது விட்டார்கள் என்ற ஒரு சம்பவம். அப்போ இதே மாதிரியான பிரச்சனை ஏற்பட்ட சம்பவத்தை வந்து புகாரியில 404வது Hadhees ல பார்க்கலாம். இப்ப என்ன இதுல விளங்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த தொழுகை முறை, இபாதத்து முறை இயற்கைக்கு ஒட்டிய முறை, இயற்கைக்கு எதிரானது, நடக்க முடியாதது, சாத்தியமற்றதை அவங்க சொல்லி தரல.
அதை விளங்குறோம். அதே மாதிரி வந்து அபு பர்சான்னு ஒரு சஹாபி, அபு பர்சாங்கிற சஹாபி என்ன செய்யறாருன்னு கேட்டா, அவர் தொழுகிறார். தொழுதுகிட்டு இருக்கும்போது குதிரையில வர்றார். குதிரையில வந்து இறங்கி தொழுக நேரம் ஆன உடனே குதிரையை அப்படி அவுத்து விட்டுவிட்டு அவர் பாட்டு தொழுகிறார். பழகுன குதிரை ஓடாது, கட்டி போட தேவையில்லை. நம்ம குதிரையை நல்லா பழக்கி வச்சிருந்தோம்னு சொன்னா விசில் அடிச்சா கூட ஒடியாந்துரும். அந்த ஓனர் வந்து அவன் ட்ரைனிங் கொடுத்து வச்சிருந்தான்னா கையை தட்டினா என்ன செய்யாது, அவங்க கிட்ட ஒடியாந்துரும். குதிரையெல்லாம் நல்லா பழகுற பிராணிகள்ல உள்ளது. அவர் நல்லா பழகுன குதிரை தானே அவர் விட்டு என்ன செய்யறாரு, அவர் பாட்டுக்கு தொழுகிறாரு. தொழுதவன் என்ன ஆகுதுன்னு கேட்டா, குதிரை பாட்டுக்கு போக ஆரம்பிச்சு. பாக்குறாரு எங்க போயிட்டு இருக்கு குதிரை. அவரு தக்பீர் கட்டி விட்டாரு. அப்புறம் பார்த்தா குதிரையை காணா. அப்படி இப்படி பாக்குறாரு, எங்கேயோ போயிடுச்சு குதிரை. ஆஹான்னு சொல்லி தொழுகை விட்டு ஓடுறாரு. யாரு? அபு பர்சா. குதிரை ஓடி போடணும்னு செய்யறாரு, குதிரைக்கு பின்னாடியே ஓடுறாரு. இருக்கிற ஆட்கள்லாம் பாக்குது, அட பாவி மனுஷா, ஒரு குதிரைக்காவது தொழுகை விட்டு போறியடா. சஹாபி இதை செய்யறாரு. சஹாபாக்களுக்கு அடுத்த தலைமுறையில் உள்ள ஆட்களுக்கு ஆச்சரியமா தெரியுது, என்னப்பா இது ஒரு குதிரைக்காக வேண்டி தொழுகையை விட்டு கட்டின தக்பீரை விட்டு ஓடுறியப்பா நீ அப்படிங்கிறாங்க. இவர் போய் முதல்ல என்ன செய்யறாரு, குதிரையை இப்ப இழுத்துட்டு வந்து இதை புடிச்சிட்டு வந்துட்டு என்ன செய்யறாரு, விஷயத்தை சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்கெல்லாம் ரசூலுல்லாஹ் ட்ரைனிங் எடுத்தாளுங்க, நீ எங்களுக்கு சொல்லி தெரியல, நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ட்ரைனிங் எடுத்தாளுங்க, அவங்க இந்த மாதிரி வழிமுறையை தான் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. நாங்க பாட்டு குதிரையை விட்டு விட்டு குதிரை குதிரைன்னு தொழுவுறதுக்கு பேரு அல்லாவையா தொழுவோம். குதிரை எப்ப ஓட ஆரம்பிச்சிருச்சோ நம்ம தொழுவுற என்ன செய்வோம், குதிரை குதிரை எங்க வச்சு தெரியலையே, எவன் முடிச்சாலும் தெரியலையே, இது பேர் தொழுகையா? முதல்ல அதுக்கு ஒரு நாள் கட்டி போட்டு அது ஃப்ரீயா தொழுவேன். இதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்று தந்தாங்களே தவிர நீங்க நினைக்கிற மாதிரியான மார்க்கத்தை ரசூலுல்லாஹ் கொண்டு வரலன்னு சொல்லி அவர் அப்ஜெக்ஷன் பண்ணாருங்கிற விஷயம் புகாரில 6127வது Hadhees ல இது இடம்பெற்றிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுதுட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் எதுக்குன்னா ஒன்னு ரெண்டு இல்ல, இவ்வளவு நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஏமாத்துறாங்க, அவ்வளவு ஏமாத்துறாங்க. பொம்பளை எல்லாம் போய் நீங்க தொழுவுற செல்லாது, நீங்க பொய் தொழுக தொழுவுறீங்க, போலி தொழுக தொழுவுறீங்க, இது எல்லாம் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிருவான். தொழுவும் போது கணக்கு பாக்குறீங்க, தொழுவும் போது மாப்பிள்ளை நினைக்கிறீங்க, தொழுவும் போது பிள்ளைய நினைக்கிறீங்க, தொழுவும் போது அடுப்புல போட்டு சோத்த நினைக்கிறீங்க, அதெல்லாம் நினைக்கதான் செய்வான் மனுஷன். இதெல்லாம் அவனும் நினைப்பான், நம்மள இப்படி ஏமாத்துறது. பொம்பளை ஆமா நினைக்கத்தானே செய்யறோம், இவர் நினைக்க மாட்டார் போல இருக்க, ஒரு வித்தியாசம். அப்ப என்னங்க செய்யணும், முறிது வாங்கிருங்க. முறிது வாங்கணும்னே வராது, படிப்படியா தான் வரும். வரப்போறது இல்ல, இவன்ட்ட இருந்தா தானே, உண்மையில் இருந்தா தானே. முறிது வாங்கணும் அப்படித்தான் இருப்பான். ஆனா என்ன சொல்லுவாங்க, உடனே எல்லாம் வராது, இப்பதானே வாங்கியிருக்கிறீங்க பாருங்க, 2 வருஷம் போகட்டும், 3 வருஷம் போகட்டும், 10 வருஷம் போகட்டும் அப்படியே அவனுக்கு அடிமையாக்கி வச்சு கடைசியில் மௌத்தா போற வரைக்கும் அவனுக்கு வேற அவன் இதே மாதிரி தான் இருப்பான், எந்த மாற்றமும் வந்துடாது. அது பாக்குறோம். அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீங்கள் தொழுது கொண்டிருந்தாலும் சரி, பாம்பைய தேளை கண்டால் போய் அடிச்சுட்டு தொழுவாங்க. தொழுதுட்டு தக்பீர் கட்டிட்டு இருக்கு, தேள் ஓடிட்டு இருக்கு, அது நம்மளே அபாடு ஓடிட்டு அப்படின்னு நினைக்க கூடாதான். போயிட்டு வந்து அடியை போட்டு போட்டு வந்து என்ன செய்யணும், நம்ம பாட்டு தொழுகையே தொழுதுட்டு இருக்கேனே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டு இருந்தாலும் பாம்பையும் தேளையும் கண்டால் அதை கொன்று விட்டு தொழுகையை தொடருங்கள் என்று நம்ம கட்டளையிட்டார்கள் என்ற செய்தி திருமதியில சைஹான் Hadhees தான் 355, நசையில 1187, 1188, அபுதாவுதுல 786, இப்னு மாஜாவுல 1235, முஸ்னத் Ahmed ல 6881, புகாரி முஸ்னத் Ahmed ல 7075, 7157 எல்லாம் இருக்கு. அப்ப தேலை கண்டா பாம்பை கண்டா கொல்லுங்கிற மார்க்கம் தொழுதுகிட்டு இருந்தாலும் அப்ப ஒன்றி போனா எப்படி எல்லாம் தெரியும் நமக்கு? தேலை போறது எப்படி தெரியும், பாம்பு போறது எப்படி, அது போயிட்டு இருக்க வேண்டியதானே, அதெல்லாம் தெரியணுமா? தெரியுமா? தெரியத்தான் செய்யும். மனுஷன் அப்படித்தான் இருப்பான். மனிதன் மனிதன் தான் எல்லா நேரத்திலும் காட்டுறாங்க, இது பாக்குறோம். அதே மாதிரி இந்த மாதிரி வந்து தொழுகை சம்பந்தமாக இவ்வளவு நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அப்ப இதெல்லாம் எதுக்கு சொல்லப்படுதுன்னு கேட்டா, இந்த பலவீனத்தை சில போலிகள் வசதியாக பயன்படுத்தி கொண்டு நாங்க உங்களை பண்படுத்த போறோம், உங்களை பக்குவப்படுத்த போறோம், எங்கள்கிட்ட வந்து சேர்ந்துட்டீங்கன்னா வித்தியாசமா தொழுவீங்க, அல்லாஹ்வை முன்னாடி விட்டு பாக்குற மாதிரி நீங்க தொழுவீங்க, அப்படி எல்லாம் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாம் ஒரு காலத்துல முடியாது. என்ன ஒன்னே ஒண்ணு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க தொழுது கொண்டிருக்கும்போது சைத்தான் வருவான், வந்து என்ன செய்வான், அதை நினைச்சு பாரு, இதை நினைச்சு, உதுக்குரு கலாவ கலா, அதை நினைச்சு பாரு, இதை நினைச்சு பாருமா, அப்படி நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடைசி என்னன்னு கேட்டா லா எதிரி கம்சல்லா, எவ்வளவு தொழுதான்னு உனக்கு தெரியாது, அப்படி ஆக்கிடுவாங்க. சைத்தான் வந்து நுழைந்து கொண்டு உங்கள்ட்ட இந்த மாதிரி எல்லாம் பண்ணிடுவான். அப்படி பண்ணினானே ஆனால் நீங்க என்ன பண்ணணும், ஒரே ஒரு பரிகாரம் தான் இருக்கிறது தொழுகையில. உங்களுக்கு என்ன பரிகாரம் என்றால், தொழுதுட்டு இருக்கிறீங்க, அப்பதான் உலகத்து கணக்கெல்லாம் வரும். இந்த அவர் 10,000 ரூபாய் தரணுமா தந்தாரா இப்படி அப்படின்னு ஞாபகம் வருமா? ஞாபகம் வந்து என்ன செய்யணும், உடனே தொழுகையில் இருக்கும்போது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் சொல்லிட வேண்டியதான். சொல்லிட்டீங்கன்னு சொன்னா ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். கொஞ்ச நேரத்துக்கு வராது. அப்புறம் இந்த 10,000 ரூபாய் வராது, ஆனா மறுபடியும் வரும். இன்னொரு 5 நிமிஷம் தான் நிக்கும். மறுபடியும் என்ன செய்யும், மறுபடியும் இந்த அவர் நம்ம வர்றேன்னு சொன்னாரு, சாப்பாடு ஆக்கி வைக்கலையே, அப்படி அப்படி வரும். மறுபடியும் செய்ய இன்னொரு அவுது பில்லா போட வேண்டியதான். இப்படியே படிப்படியா செய்தால் கொஞ்சம் ஒரு மட்டுப்படும். எப்ப பார்த்தாலும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறது பதிலா ஒரு தொழுகைக்குள்ள ஒரு 4 தடவை 5 தடவை இப்படிலாம் வரும். அறவே தவிர்த்துடலாம் முடியாது, குறைக்கலாம். அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மாற்று பரிகாரம் சொல்லி தந்தாங்களே தவிர ஒன்றி போறது அப்படி முழுசா தன்னை மறந்து அப்படி ஒரு தொழுகையே கிடையாது. ஏதாவது இந்த மாதிரி வேற மாதிரி சிந்தனைகள் வந்துச்சுன்னு சொன்னா அவுது பில்லா போடுங்க. இந்த மாதிரி காரியங்கள் பண்ணா நீங்க செய்யுங்க. செயல்களை பொறுத்த வரைக்கும் பாம்பு அடிக்கிறது, பொருளை நம்ம பிக் பார் அடிச்சுட்டு ஓடுறான், தொழுதுட்டு இருக்கிறீங்க, டக்குன்னு உருட்டு ஓடுறான், தொழுவுல செய்யறோம் பரிசு எப்படி அப்படியே நினைக்கிறது, ஒன்றுமே புடிச்சு சாத்தி என்ன செய்யணும், அந்த பரிசை எடுத்துட்டு வரணுமா இல்லையா? தொழுதுட்டு இருக்கிறீங்க, செல்போன் தூக்கிட்டு ஓடுறான். இப்ப நீங்க என்ன உங்க கடமை என்ன, செல்போனை முதல்ல கைப்பற்றிட்டு வரணும், அப்புறம் தொழுவு சொல்லலாம்.